கிடைக்கின்ற நேரத்திலெல்லாம் சைக்கிள் கேப்ல எல்லாம் நாத்திகம், அதுவும் இந்து மதத்தை மட்டும் நாஸ்திகம் பேசி வெறுப்பேற்றுவாங்க. ஏன் கைது செய்யவில்லை? இவர்கள் ஓட்டுக்காக என்ன வேண்டுமானாலும் பேசுவார்கள். இவர்களெல்லாம் ஜெயலலிதா காலத்தில் மயான அமைதி காத்தார்கள். முன்னாடி எல்லாம் வந்து பரிசுத்தாவில இட்லி வேகமானு தீக்கா கேட்டாங்க. இப்ப கேட்பாங்களான்னு தெரியாது. இப்ப இந்து மதத்தை பொழுதேனிக்கு ஏத்துறது மட்டும்தான் திராவிடர் கழகத்தோட நோக்கமா இருக்கு. அதுக்கப்புறம் காலி பயல்கள்லாம் சிவனை பத்தியும் எம்பெருமான் சிவபெருமானை பத்தியும் கந்தசஷ்டி கவசத்தை பத்தியும் கேவலமா பேசினா அயோக்கிய ராஸ்கல்ஸ். இன்றைக்கு இந்து மதத்தையே இவர்கள் இழிவுபடுத்த முயல்கின்றார்கள் இந்த திமுகவினர். அதனாலதான் இவங்க இந்த கருப்பர் கூட்டம், இந்த காலி பயல்கள் எல்லாம் கூப்பிட்டு இவங்க மரியாதை செஞ்சதெல்லாம் நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம். இந்துக்களுக்கு நாங்கள் எதிரி அல்ல அப்படின்னு இப்ப திமுக கதற ஆரம்பித்துள்ளது. ஃபாதர் ஆஃப் கரப்ஷன், திருவாரூர் திருட்டு ரயில், நீங்க உருண்டே திருவாரூர் மாட வீதி எல்லாம் வந்தாதான் உனக்கு ஓட்டுன்னு சொல்லி பாருங்க. இவங்க திமுக உடனடியாக அதை செய்ய தயாராக இருக்கும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி. அண்ணாமலை வந்து சொல்லி இருக்கிறார், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அது ஆன்மீக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இது எப்படி ஜி?
வரவேற்கத்தக்க கருத்து. உண்மையாகவே யதார்த்தத்தை, கள நிலவரத்தை இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கின்றார். இதுக்கு நான் ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன். அண்ணா திமுக என்றைக்குமே கடவுள் மறுப்பு கொள்கையை பெரிய அளவில் பேசியது கிடையாது. அந்த கட்சியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த ஆனூர் ஜெகதீசன் போன்றவர்கள் இப்பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழக திகாவின் கருத்தை எதிரி எதிரொலிப்பது போன்று எப்பயாவது ஒரு தடவை அந்த மாதிரி பேசக்கூடிய கே பி முனுசாமி அவர்கள், இன்னும் ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே இவர்களெல்லாம் ஜெயலலிதா காலத்தில் மயான அமைதி காத்தார்கள். ஆனூர் ஜெகதீசன் எம்ஜிஆர் இருக்கும் போதே அதிமுக விட்டு திராவிடர் கழகத்தில் சென்று சேர்ந்து விட்டார், மந்திரியாக இருந்தவர். பின்னர் ஜெய எம்ஜிஆர் காலத்திலும் சரி ஜெயலலிதா காலத்திலும் சரி பெரிய அளவில் நாஸ்திகம் பேசினவர்கள் அதிமுக கிடையாது. அது என்ன காரணத்தாலோ அவங்க வந்து கோவில்ல அன்னதானம், பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி முன்வைத்த கோரிக்கையான ஆலயங்களில் அன்னதானம், ஆலயங்களில் சமய வகுப்புகள், இதெல்லாம் வந்து முன்னெடுத்தது அதிமுக ஆட்சியானது தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் நச்சுத்தனமாக விஷமத்தனமாக கிடைக்கின்ற நேரத்திலெல்லாம் சைக்கிள் கேப்ல எல்லாம் நாத்திகம், அதுவும் இந்து மதத்தை மட்டும் நாஸ்திகம் பேசி வெறுப்பேற்றுவாங்க. முன்னாடி எல்லாம் வந்து பரிசுத்தாவில இட்லி வேகமானு தீக்கா கேட்டாங்க. இப்ப கேட்பாங்களான்னு தெரியாது. எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்ன அல்லாவோட போன் நம்பரான்னு தீக்கா கேட்டாங்க. இப்ப அவங்க கேட்கறது இல்லை. அவங்களுடைய நோக்கம் மட்டும் இப்ப இந்து மதத்தை பொழுதேனிக்கு ஏத்துறது மட்டும்தான் திராவிடர் கழகத்தோட நோக்கமா இருக்கு. அந்த தீக்காவிற்கு முட்டு கொடுப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க தான் கருத்து சுதந்திரங்கிற பேர்ல கருப்பர் கூட்டம், அதுக்கப்புறம் காலி பயல்கள்லாம் சிவனை பத்தியும் எம்பெருமான் சிவபெருமானை பத்தியும் கந்தசஷ்டி கவசத்தை பத்தியும் கேவலமா பேசினா அயோக்கிய ராஸ்கல்ஸ், வாழ தகுதியற்ற கும்பல்கள், இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஸ்டாலின் மரியாதை சால்வை பத்தி எல்லாம் மரியாதை செஞ்சதை நம்ம பார்த்திருக்கோம் கடந்த காலங்கள்ல. அப்பப்ப இவங்க நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக, அதாவது இவங்க மோடியை திட்டுறாங்களாம், மோடியை வெறுப்பேத்துறாங்களாம், பிஜேபியை வெறுப்பேத்துறாங்களாம். பிஜேபி மோடி அப்படிங்கறது வந்து காலத்திற்கு ஏற்ப இந்து சமுதாயத்திற்கும் பாரத நாட்டிற்கும் இந்த நாட்டின் ஒற்றுமையும் பண்பாடு கலாச்சாரத்தையும் பாதுகாப்பதற்காக காலத்தின் சூழ்நிலை, காலத்தின் தேவை கருதி உருவான இயக்கங்கள். ஆனால் இந்து தர்மமும் சரி, பாரத பூமியும் சரி, புண்ணிய பூமி, கர்ம பூமி, மோட்ச பூமியாக கருதப்படக்கூடிய இந்த பாரத தேசமானது உலகின் குருவாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த பாரத பூமியை பாதுகாக்க முனையும், இந்த பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க முனையும் Modi, B J P, R S S Hindu முன்னணியை ஏசுவதாக நினைத்துக் கொண்டு இன்றைக்கு இந்து மதத்தையே இவர்கள் இழிவுபடுத்த முயல்கின்றார்கள் இந்த திமுகவினர். அதனாலதான் இவங்க இந்த கருப்பர் கூட்டம், இந்த காலி பயல்கள் எல்லாம் கூப்பிட்டு இவங்க மரியாதை செஞ்சதெல்லாம் நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம். அப்படியெல்லாம் இருந்தவர்கள் பழனியில வந்து முருக பக்தர் மான பழனியில வந்து உலக முருகர் மாநாடு அப்படின்னு நடத்தினதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்ப டார்கெட் வச்சு கும்பாபிஷேகம் நடத்த போறாங்க. இப்ப இப்ப நாங்க மூவாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்திட்டோம், இந்த ஆட்சியில இன்னும் கொஞ்சம் கும்பாபிஷேகம் நடத்தணும், இந்த ஒரு வருஷத்துல இன்னும் ஆயிரமோ ரெண்டாயிரமோ, அதான் அவங்களுடைய டார். இப்ப வந்து மக்கள்கிட்ட போய் என்ன சொல்ல போறாங்கன்னா, தமிழகத்தில் பிஜேபி ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணியானது அரசியல் ரீதியாக வெற்றி பெறாமல் இருக்கலாம். இதை நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரேன் கடந்த நாலு நான்கு ஐந்து ஆண்டுகளாக. அரசியல் ரீதியாக வேண்டுமானால் நாம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எம்பியோ எம்எல்ஏவோ உள்ளாட்சி பிரதிநிதிகளையோ பெரிய அளவில் கை கைப்பெறாமல் இருக்கலாம். ஆனால் சித்தாந்த ரீதியாக நாம் என்றைக்கோ கால் ஊனி விட்டோம். என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் எங்கள் கட்சியில தொண்ணூறு சதவீதம் இருக்கிறவங்க இந்துக்கள் தான் அப்படின்னு எப்ப சொன்னாரோ அன்றைக்கே திமுகவானது கொஞ்சம் கொஞ்சமாக இந்துக்களை நோக்கி நகரும் என்பதை நான் பல்வேறு நாட்களாக பேசி வருகின்றேன். இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க, நான் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை எச்சரிக்கையாக வைக்க விரும்புகின்றேன். நாளைக்கு இந்து ஓட்டு வங்கி என்பது உருவாகிவிட்டால் இதே திராவிட முன்னேற்ற கழகமானது உங்களை முச்சந்தையில் நிறுத்தி இந்து வாக்கு வங்கிக்காக உங்களை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி பேசுவார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு நரகல் நடை பேச்சாளர் உள்ளார். சமீபத்தில் ஜோசப் விஜயை விமர்சித்து பேசும்போது ஏண்டா அப்படின்னு அவருடைய பிரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் எல்லாம் போட்டு பேசிட்டு, உன்னுடைய முழு பெயரை சொல்வதற்கு உனக்கு திராணி உண்டாடா அப்படின்னு அவங்க ஸ்லோவா இப்பதான் வராங்க. நாம உண்மையை பேசுறோம், நாம சித்தாந்தத்தை பேசுறோம். விஜயோட பேர் ஜோசப் விஜய் தாங்கிறத நாம ஏழு எட்டு வருஷமா தொடர்ந்து பத்து வருஷத்துக்கு மேல சொல்லிக்கிட்டு தான் வரோம். ஆனால் இன்றைக்கு தற்பொழுதுதான் ஸ்லோவா திமுக டில்ட்டாக ஆரம்பிக்கின்றது. இது ஒரு தொடக்க புள்ளியாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து பத்தாண்டுகள் கழித்து பாருங்கள், பிஜேபியை விட இந்து முன்னணியை விட மிகவும் வேகமாக இந்துத்துவம் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் பிரகாசமாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன். அவர்களை பொறுத்தவரையில் சித்தாந்தமாவது வெங்காயமாவது, அவர்களுடைய சித்தாந்தம் எல்லாம் பதவி ஒன்றே, நாற்காலி ஒன்றே குறிக்கோளாக திமுக செயல்படுகின்றது. அந்த காரணத்தால் இவர்கள் இப்படியும் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நீங்க பாருங்க, எங்க கட்சியில இருக்கிறது தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள். நாங்க இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. கோவிலுக்கெல்லாம் நாங்க கும்பாபிஷேகம் பண்றோம், அதுவும் டார்கெட் வச்சு கும்பாபிஷேகம் பண்றாங்க. நாங்க வந்து அனைவரையும் சமமாக கருதுகின்றோம், இந்துக்களுக்கு நாங்கள் எதிரி அல்ல அப்படின்னு இப்ப திமுக கதற ஆரம்பித்துள்ளது. இதனை எல்லாம் கருத்தில் கொண்டுதான் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் அமையக்கூடிய ஆட்சியானது ஆன்மீக ஆட்சி என்று தெரிவித்துள்ளார்.
திமுக தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திருவாவூர் அப்படின்னாலே தேரும் கருணாநிதி அவர்களும் தான் வந்து நினைவுக்கு வருகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தேரும் பேராசிரியர் அன்பழகனுமா? யார் ஞாபகத்துக்கு வரும்னாங்க?
கருணாநிதி.
ஓ, கருணாநிதி. ஓ ரைட், தலைவர், ரைட். அவர் அன்பழகன் பொதுச் செயலராக இருந்தார்ல, கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டார், வேற ஒண்ணும் இல்லை. அதுல தேரும் இன்னொன்னு கூட இருக்கு. திருவாரூர்ல வந்து தீவட்டி ரொம்ப ஃபேமஸ். திருவாரூர் தீவட்டியை ஒரு ஆள் வந்து பழக்கம் இல்லாமலாம் தூக்கவே முடியாது. திட்டும் போதே ஏன்டா திருவாரூர் தீவட்டி மாதிரி இருக்கேன்னு டெல்டா பகுதிகளில் ரொம்ப ஃபேமஸான விசவு உண்டு. அதனால பல பேரை நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூகுள்ல போய் நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, ஃபாதர் ஆஃப் கரப்ஷன், திருவாரூர் திருட்டு ரயில், இப்படிலாம் நீங்க பண்ணீங்கன்னா என்ன வருதுன்னு பாருங்க. எனக்கு தெரியாது, நான் அடிப்படையில கிராமத்தான், நான் வந்து ஒரு ஏழை விவசாயியின் மகன். எனக்கு அதனால பெரிய அளவுல I am not a technocrat. நான் ஒரு இப்பதான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கட் ஒரு லேர்னிங் ப்ராசஸ்ல இருக்கிறதுனால எனக்கு பெரிய அளவுல தெரியல. யாராவது பாக்குறவங்க கூட போட்டு பார்க்கலாம். அதுல சில பேருக்கு வந்து நம்மளுக்கு திருவாரூர்னா தியாகராஜ சுவாமி நினைவுக்கு வருவார், நமக்கு திருவாரூர்னா குளம், கமலாலய குளம் நினைவில் வரும், திருவாரூர் என்றால் தியாகபிரம்மம் எழுதிய பா- பாட்டுக்கு நமக்கு ஞாபகம் நினைவில் வரும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அவருக்கும் தேர் தான் ஞாபகத்துல வருது அப்படின்னா, நீங்க போ போன கேள்வி கேட்டீங்கல்ல, அண்ணாமலை கேட்டார்னு, அதோட இப்ப கனெக்ட் பண்ணுங்க. நான் போன இதுல பதில் சொன்னேன்ல உங்களுக்கு, இவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இப்ப இன்னும் பாருங்க. ஏற்கனவே டெல்லி சீஃப் மினிஸ்டராக இருந்த அந்த ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவாவை கையில் எடுத்தார். கிட்டத்தட்ட இப்ப திமுகவும் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, அவங்களும் அந்த சாஃப்ட் இந்துத்துவாவை நோக்கி டில்ட் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஆறு மாசத்துல பாருங்க தெரியும் பாருங்க. அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க இவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னா, நீ நல்லா உடம்பு முழுக்க திருநீர் பட்ட திருமண் சாத்திக்கிட்டு கழுத்துல உத்ராட்ச கட்டையை கட்டிக்கிட்டு நீங்க உருண்டே திருவாரூர் மாட வீதி எல்லாம் வந்தாதான் உனக்கு ஓட்டுன்னு சொல்லி பாருங்க. இவங்க திமுக உடனடியாக அதை செய்ய தயாராக இருக்கும். மக்களை ஏமாற்றும் முயற்சியாக இவர் சொல்கின்றார்.
எனக்கு திருவாரூர் தேர் தான் நினைவுக்கு வரும் என்று. அப்படி திருவாரூர் தேர் நினைவில் வரக்கூடிய அளவுக்கு இவர் பக்திமானாக, இவர் நல்லவராக மாறி இருந்தால், தில்லை நடராஜரை பத்தி, தில்லை கூத்தனை பத்தி மூணு வருஷம் முன்னாடி ஒரு கேவலம் முடிச்ச பைய, ஒரு நாதாரி பைய, எம்பெருமான் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் பற்றி மிக இழிவாக பேசியவர்களை இவர்கள் கைது செய்திருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் கைது செய்யவில்லை? இவர்கள் ஓட்டுக்காக என்ன வேண்டுமானாலும் பேசுவார்கள். மக்களை திசை திருப்புவதற்காக, மயக்குவதற்காக நாங்கள் இந்து விரோதி அல்ல என்று சொல்லிக்கொண்டே, ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டே இப்பொழுது எனக்கு திருவாரூர் தேர் தான் நினைவுக்கு வருகின்றது என்கின்றார். இவங்க அப்பாவோட நெஞ்சுக்கு நீதியிலே எழுதியிருக்காரு, ஸ்கூல் வாத்தியாருக்கு வந்து லீவு கொடுக்கலைனாலும் பரீட்சையில இது பண்ணலைனாலும் குளத்துல போய் நான் குதிச்சிருவேன்னு மிரட்டினது அதுவும் இவருக்கு நினைவுக்கு வந்திருக்கணும். ரயில் ஏறி வந்ததெல்லாம் இவருக்கு நினைவுக்கு வந்திருக்கணும். அதனால அவர் ஏதோ மக்கள் எல்லாம் செலக்டிவ் அம்னீஷியா வந்தவங்க நினைச்சிட்டு பேசுறாங்க. வரக்கூடிய தேர்தலில் மக்கள் கண்டிப்பாக பாடம் புகட்டுவார்கள், புகட்ட வேண்டும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.